என்ன குழுங்குதடி.
அடி நடி ராக்கு, அடி நடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மணி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை
உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மணி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்த மணி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்த மணி. கண்ணால ஒட்டியில கண்ணாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. அடி என் முத்து என் முத்து என் ரகம் முத்தோடு முத்தம் தரவா. அது என்ன பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இருக்குதடி. தெய்வான சக்கரத்தை மல்லிபுரத்தை நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான சக்கரத்தை
புரத்தி நம்ம கதையில இருக்கு வாடி.
தெய்வான சக்கரத்தை மல்லிபுரத்தை நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தின தின நடக்குதடி. அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தின தின நடக்குதடி. தப்பாம நான் உன்னை திரையெடுப்பேன், ரெண்டு ஒன்னாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் மொழி என் ரகம் கல்யாண வைபோகமே.
கானகத்தில்
கானகத்தில்
பாட்டு பாடும்
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா எந்த ஊரையா எடுத்து கூறையா யா.
சாமி அறையா காவலரே வேசமிட்ட கைவர்கள் துரும்பிகள் மூடி தூங்கிறவர் போகட்டுமே.
இந்த காவலரே வேஷமிட்டார் கள்வர்களும் துருவில் கண் முன்னே கொண்டுதானே சாத்தியமே. காத்திருந்த கள்வனுக்கு கைவிலங்கு பூட்டிவிட்டு கண்ணுக்கு தோடாத சாத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் போது மெய்யான கோலம்.
போடும் போய் திரையை கிழித்து வெளும் காலம் ஒளியும் அப்போது மெய்யான கோலம்.
என்னை நம்பாது ஓ முருகா ஓ முருகா என்று சொல்லி உத்தரிக்கும் பாவிகளே தாச புனையாய் வாடுவீங்க.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் வார்த்தைகள் உற்சாசை பூனைகளா வாழுறீங்க.
சீமான்கள் போதையிலே சாமானிய மக்களை ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மைய போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மைய போதும் தூக்குவதும் இல்லை.
அன்னை நம்பாதே உன்னை ஏமாட்டும்
உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
அறிவை நீ நம்பு
உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காது. பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாத.
பொய்ய சொல்லாதே.
அப்பேற்பட்ட முழக்க பெருமை உண்டு. நாங்க போயிட்டு வரலாம். பத்து பதினஞ்சு ரூபாய் ஓய்வு. ரெண்டு வாங்க. நல்ல ஒரு பாட்டு, காரகத்தில் பாட்டு பாடும் சுவாமியார் யார் ஒரு சத்தம், சத்தத்தை போட்டது மட்டும் யார் தெரியல, அந்த சத்தத்துக்கு சொந்தக்காரர் யார் என்று சுற்றி பார்க்கும் பொழுது நல்ல ஒரு பாட்டு, காரகத்தில் பாட்டு பாடு சுவாமி என்னடி ராக்கம்மா, இப்படி எல்லா பாட்டும் சேர்ந்த கூட்டுக்கதையா கேட்ட பெரிய புரிய மனிதர் எவர் எவர் எவர்?
இவனேதான் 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 அடியேன் தான். என்ன சுத்தி இதை பார்க்கறதுக்கு தெரியல.
யாராவது கேட்டா முன்ன பின்ன பார்க்காத மனுஷனை பேசக்கூடாது சொல்லிடுவார்ல, பாத்துக்கிறேன்.
ஓஹோ, ஆ சரியா இருக்கு.
சரியா இருக்கா? ஒண்ணு மாட்டுக்கிறது இல்ல, நல்லா பேசுறீங்களே, தெளிவா இருக்கே.
மாற்றிக்கிறது நல்லா பேசு. பேமா தெளிவாத்தான் பேசுவான்.
ஆக அப்படிப்பட்ட பெருமை இந்த உலகத்துல உருக்குன்றீங்க. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் வந்தாலும் வரவேற்பது எப்படிப்பட்ட மனுஷன் வந்தாலும் என்ன செய்யணும் என்ன செய்யணும்?
சரி, பந்தமிழ் நாடு. வாங்க உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லணும்.
அப்படி உங்க இடத்துக்கு யார் வராலும் பார்த்து கேட்பீல்ல.
யார் வந்தா? ஆமா, தமிழ்நாட்டின் மரபே அதுதானே.
ஏ நீ படிச்சாதானையா, விவரம் பேசுவீல்ல, விவரம் பேசுவீல்ல, நல்லா தெரிஞ்ச மனுஷன் தானே.
கண்டிப்பா. ஆமா, முகத்துல தெரியும், எடுக்கணும் கொடுக்கணும்.
அகத்தின் அழகு வச்ச வந்தேன், வழி தெரிஞ்சவன், சும்மா கிடந்த சங்க
ஊதி கெடுத்தானா ஆண்டி,
தங்க கட்டி படிச்சா ஆயிரம் விஷயத்தை பேசலாம். முத்துராசு படிச்ச படிச்ச படிச்சாதான் வெத்த வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, சும்மா கிடந்த சங்கண்ணே.
ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு நான் பதில் சொல்லி முடிச்சிருக்கேன்.
படிக்காத ஒருத்தன் சொல்ல முடியுமாங்க?
சாமி, என்னுடைய பதில் முறை எப்படி தெரியுமா?
என்னங்க எப்படியா?
ஒரு பச்சை மரத்துல கொண்டு ஒரு ஆணி அடிச்சா ஒரே அடியில ததக்கு இறங்கிடும்.
சரி, அப்படி இருக்கணும்ல பேச்சு.
அதே ஆணியை கொண்டு போய் ஒரு பட்டை மரத்துல அடிச்சு பாருங்களேன், பதினஞ்சு அடி அடிச்சாலும் நொட்டு நொட்டுன்னு இறங்கி தொலையாது.
ம், எப்படி இருக்க? அப்படி இருக்குல்ல பொறுத்து
நம்மளுடைய பதில் பூராமே பச்சை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி.
அந்த மாதிரி அவன் பேச்சு.
எதை தொட்டு வேணாலும் பேசுங்க, பின்னாடி வந்துகிட்டே இருப்பேன்.
ஆக சிறந்த பேச்சுடைய பேச்சியா?
கண்டிப்பா பேசுங்க, எதை தொட்டு வேணாலும் பேசுங்க.
தெரு வெத்து வார்த்தம் அல்ல, நல்ல உச்சகட்ட பெருமை. சும்மா கிடந்த சங்க
ஊதி கெடுத்தானா ஆண்டி. இது மட்டும் இல்ல சாமி, ஒரு சூடு முகத்துல தெரியும் பேசுவையா.
நல்ல மாட்டுக்கு அகத்தின் அழகு அப்படி வேணா படிக்கு. அகத்தின் அழகுன்னு தான் நான் சொன்னேன்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா முகத்துல தெரியும்னு சொன்னீங்கன்னா என்னடா அர்த்தம்? ஆக விஷயத்தை தெளிவா படிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா,
நீ நல்லா இருக்கணுமியா. ஏன்னா படிக்காத ஒருத்தர் சபையில பேச முடியுமா?
கண்டிப்பா இல்ல.
பேச முடியாது. நீ படிச்சிருக்க, பேசிக்கிட்டு இருக்க.
ஆ ஆமா,
ஏன்னா படிக்காத ஒருத்தன் வந்தா சபையில பேசிடவே முடியாதுல.
முடியாது முடியாது முடியாது.
ஆனா நீங்க எப்படி பேசுறீங்க? படிக்கங்கிட்டு பேசுறீங்க, படிக்காட்டி பேச மாட்டீங்க.
ஆமா, இல்ல.
படிச்சனால பேசுறீங்க, படிச்சனால பேசுற.
ஆமா சாமி, ஆமா.
ஆனா நீங்க என்ன சோத்தத்துன்னு அப்படி பேசுறியான்னு கேட்கிறேன்.
என்ன அங்க கொண்டு வச்சுட்டு கீழே இறக்கிட்டீல?
இல்ல கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமா இல்ல? ஒத்த கேள்வி கேட்ட பதில் சொல்லாம முடிக்கிற. பேசியா எப்ப பேசியா? அங்க கத்துறீல கதறீல, இப்ப சொல்லு, விஷயத்தை பேசு, தெளிவா பேசு. எதுக்குமே பதில் சொல்லாம ஏன்டா வர்ற? பேசுறா, பேசி தொலை அப்படின்னு பேசாம ஒருத்தன் நின்னுகிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் முத்துராசு, அவனை கேட்பேன், உங்களை கேட்க முடியுமா? நல்லா தெளிவா படிச்சிருக்கியா? ஏன் கோபப்படுற?
அடிக்காதே, வலிச்சு தொலையுது.
ஏ வாயா, அன்புயா அன்பு, உண்மையா உள்ள அன்பு குறையாது. நீங்க படிச்சாதானே நீ சொல்ற முத்துராசு அகத்தின் அழகு
படிச்சாத்தியா? காதுகளை கத்தி தொலையாதே, அகத்தின் அழகு முகத்துல தெரியும்.
தங்கமான ஆடுறா முத்துராசு. ஆயிரம் பேர் பேச்சு கொடுத்தாலும் கூட உன்னை போல ஒரு கற்ற இந்த மூதாரிய நான் பார்த்ததே கிடையாது.
சரி சரி, போலும் போலும்.
நீ லேசுப்பட்ட ஆளே இல்ல. என் சிங்கம், என் சிங்கம் மட்டும்தான்.
நீங்க உயர்த்துற உயர்த்த அப்புறம் முடியாது.
என் சிங்க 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 என் சிங்க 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 என் சிங்கம்.
நானே நானே
எந்த ஊருக்கு நீங்க போயிடாத, ஊருக்கே அசிங்க கேவலம் கேவலம். எதுக்கு தானே போற?
கேட்க மாட்டேன்.
அவர்கிட்ட போய் கேட்ட என்ன போற? ஏன் கேவலத்தை கேட்க போறீங்க? ஏன் அவனுக்கு கேவலம் உங்களுக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே, அப்புறம் அவரை போய் கேட்கறீங்க. இப்ப நீங்க கோபப்படுறீங்களா?
சரி சரி, இல்ல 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 கோவில்.
கோபப்பட மாட்டீங்களா? சும்மா பேசுறேன்டா.
ஆ சரி சரி சரி.
என் தங்க கட்டிடா நீ, என் தங்க கட்டி. இந்த நாடக உலகத்துல நீ ஒருத்தன் தான்டா என் கொரோனா குட்டி, கொரோனா குட்டிடா, கொரோனா குட்டி.
கொரோனா குட்டியா? ஏன்னா நாடகத்துல கொரோனா குட்டினுங்கிறாரு.
என்ன அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? நாய்க்குட்டியை பார்த்து யாரா பயப்படுறாளா?
இல்ல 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 இல்ல.
பன்னி குட்டியை பார்த்து பயப்படுறாளா? ஆனா புலி குட்டி வந்தா கூட பயப்படுறாளா? கொரோனா குட்டின்னு பேச்ச கேட்டோட ஒரு பயம் வருவாரு.
ஓ அப்பா அப்பா வந்துடக்கூடாது.
பயம் முத்துராசனா ஊருக்கே பயம். அப்படி பெருமளே.
போலும் போலும்.
சரி சரி, படிச்சா தானே நீ சொல்ற பாப்பா.
சரி சரி, படிச்சாச்சே.
அகத்தினாராக
மச்சத்தை புடுங்கு. ஏன் நான் தான் ஒரே வார்த்தையில பதில் சொல்லி முடிச்சுட்டேனே தெல்ல தெளிவா.
எதுக்கே கோபப்படுற?
ஏயா போட்டுக்கிட்டு அகத்து நாளைக்கு அகத்து நாளை அகத்து நாளை அடத்தை சொன்ன லேயா கத்தி.
ஏன் அப்படி கோபப்படுற தெரியல முத்துராசு? இன்னும் உனக்கு பக்குவம் சரியா வரல.
யாரு?
நான் பேசக்கூடிய பேச்சுல கோவம் மட்டும் நீ பட்டுக்கிட்டு இருக்க. அப்ப கோவத்தை தாண்டி உன்னால எதுவுமே சிந்தனை செய்ய முடியல.
அப்படி கிடையாதுங்க. கோபம் வர்ற இடத்துல கோபம் வந்ததே ஆங்க.
வரலையா? நீ சரியா பேசலையே, அப்படியே பேசுற நீ முத.
யாரு யாரு? நானா?
நான் பேசக்கூடிய பேசுற கோபப்படுறனா? ஆனா நீ ஏன் கோபப்படுற இந்த இடத்துல?
கண்டிப்பா இங்க பாருங்க, அப்படி கிடையாதுங்க. என்ன கோபப்படுத்துற மாதிரி நீங்க பேசுறது எனக்கு கோபம் வருது செய்யும்.
அப்ப பேசக்கூடிய பேச்சு அப்படியே பேசுவீங்க அப்படிங்களா?
நானும் நானும் மனுஷன் தானே, எனக்கு ஆறு அறிவு இருக்குல்ல, நானும் சோத்த தானே திங்கிறேன்.
சரி கேட்டியல்ல, ஏன் வேற என்ன நீங்க கேட்கிறேன்.
அப்புறம் என்ன, அப்புறம் கோபம் வருதான்னு கேக்குறீங்களே.
அப்ப கோபம் வர தப்பு இல்ல, கோபப்படுற எல்லாத்துலயும் அவன் அர்த்தம் இருக்கணும்ல.
நீங்க அர்த்தத்தோட பேசுங்க.
அப்ப நியாயம் இல்லையா கோபத்துல? சரி பேசுவோம்ல.
யாரு? என் கோபத்துல நியாயத்தோட தான் கோபப்படுவேன்.
அப்ப நியாயம் இருக்குன்றீங்க, நிலைமை பேசுகின்றீங்க.
கண்டிப்பா பேசுங்க.
இப்ப பேசியா கந்தையானால் கசக்கி கட்டு கூடானாலும் குடிச்சு கூடான்றீங்க தானே உண்மை?
கூழானாலும் குளித்து குடி. ஆமா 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 ஆமா, கண்டிப்பா பேசுவேன்.
நீங்க படிச்ச படிச்ச தானே நல்லா பேசியல்ல. கூழு குடுத்திருக்கீங்களா?
ஆ கூழு குளிச்சிருக்கேன்.
என்னென்ன கூழு குடிச்சிருக்கீங்க?
கூழு கம்மங்கூழு, கேப்ப கூழு.
கம்மங்கூழு,
நான் சின்ன பிள்ளைய சாப்பிட்டதால இப்ப முக்கியமா நிறைய சாப்பிட்டுக்கிட்டேன் கேப்ப கூழு.
கம்மங்கூழு, கேப்ப கூழு.
ஆமா,
கடையில உங்களுக்கு ரொம்ப விருப்பப்பட்டு குடிக்கிற கூழு எந்த கூழு?
இப்பதான் பைபாஸ் ரோட்ல பார்த்தாலும் எங்கன பார்த்தாலும் வண்டி கடையில கூழு தானே.
இருக்கத்தானே செய்யுது.
ஆமா ஆமா, நான் வந்து குடிக்கிறது இது கம்மங்கூழு.
எந்த கூழு விருப்பப்பட்டு குடிப்பீங்க? இப்ப இதுல எந்த மாற்று கருத்து இல்லையில, தெளிவா தானே இருக்கிய?
இல்ல இல்ல, எதுல போய் முடிய போகுதோ தெரியல.
சரி சரி சரியா சரியா.
கடைக்கு போற, கூழு கடைக்கு போயாச்சு.
கடைக்கு போறேன். சாமி மூத்திர வருது, போயிட்டு வந்துடுவா.
ஏ பேசுற முத பெரிய பேசி தகத்திவிட்ட போறாப்பலையா.
சரி
சரி இப்ப பேசு. இப்ப கடைக்கு போயாச்சு, கூழு வேணும்னு கேட்டுவிட்ட.
கடைக்கு போயாச்சு. சரி கம்மங்கூழு கொடுத்தேன்.
என்ன கூழு வேணும் கேக்குற? காசை கொடுத்தீங்களா? கடைக்காரர் கூழு கொடுத்தாரா?
கொடுத்தாரு.
வாங்கி குடிச்சீங்களா?
குடிச்சேன்.
என்ன கூழு?
கம்மங்கூழு.
கேப்ப கொடுங்க.
இப்படி பேசுறதா அப்புறம் ஏத்த பார்த்துட்டு வருது. அப்புறம் குடிச்ச எனக்கு தெரியாதையா? எனக்கு கேப்பக்குள்ளே சுத்தமா பிடிக்காதியா?
என்னங்க நீங்க ஏன் மேல கூப்பிடுறீங்க?
ஆ கேப்பக்குள்ள குடிச்சு குடி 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 கலக்கிக்கிட்டு போறதுக்கா?
காசை கொடுத்தீங்களா கொடுக்கலையா? ஏ காசை குடுத்தியா கொடுக்கலையா?
எனக்கு குடிச்சேன் குடிச்சேன்.
கடைக்காரர் கூழ் கொடுத்தாரு இல்லையா?
கொடுத்தாரு.
வாங்கி குடிச்சியா இல்லையா?
குடிச்சேன் குடிச்சேன்.
என்ன கூழு?
இது கம்மங்கூழு.
கேப்ப குடுறா, முட்டாப்பட கேப்ப குடுறா.
நாசமா போக. ஐயோ குடிச்சதே கம்மங்கூழுதாயா?
என்னடா அர்த்தம்னா பேசுற?
யாரு?
காசை கொடுத்து கூடு வேணும்னு கேப்பியா கேட்க மாட்டியா? கேப்பதானே?
ஆமா.
அதே கேப்பதானே?
கே எந்த கப்பையை கொண்டு எந்த கப்பையில சேர்க்கிற?
என்னங்க
யோ நீ என்னையா விளங்காதாலையோ?
நீ தானே இப்ப சொல்லிக்கிட்டு இருக்க?
யோ
காசை கொடுத்து கூடு வேணும்னு கேப்பியா கேட்க மாட்டியா?
யோ கூழு கேப்பையா?
அதே கூடு கேப்ப தானே சொல்றேன்.
குடிச்சது வந்து கம்மங்கூழு.
அதே காசை கொடுத்து கூடு கேப்ப, அப்ப கம்மங்கூழுன்றீங்க.
ஆமா கேப்பேன். ஏ குடிச்சது கம்மங்கூழியா? கொட்டி அத்தியா குடி அப்புறம்.
சரி கூழ குடிச்சிட்ட, எதுல வாங்கி குடிச்ச?
சரி குடிச்சிட்டு செம்புல.
அப்ப குடிச்ச செம்பு கூழா?
ஆமா மயிறு கூழு. ஏ குடிச்சது இது இந்த கூழு கம்மங்கூழு தான் இருக்குது.
அதான் சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்புறம் ஆ
அப்ப நீங்க என்ன தவறா தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு விஷயத்தை பேசும்போது ரொம்ப தெளிவா தெளிவா பேசணும். நீங்க பேசுறது தானே புரியா புரியலையா?
ஓ புரியுது.
மாற்றுக்கிறது இல்ல, நல்ல தெல்ல தெளிவா பேசக்கூடிய ஆளுக்கு மட்டும் எல்லா வாரமும் தெளிவா புரிஞ்சுவாங்க.
இல்ல இல்ல கண்டிப்பா நீங்க என்ன வேணாலும் பேசுங்கன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்.
ஊருக்குள்ள முத்ராசு நம்மால் ஒருத்தர் ரெண்டு ஆடு வளர்த்தா அப்படியா?
சரி. ஆ ரெண்டு ஆடு ஒருத்தன் வளர்த்திருக்கியா?
எத்தனை ஆடு? ரெண்டு ஆடு வளர்த்திருக்கியா.
சரி
ரெண்டு ஆட்டுக்கு அவங்க ஆத்தாப்ப பேர் வச்சிருக்கேன் பாருங்க.
எப்படி?
ஒரு ஆட்டுக்கு பேரு மறுபடியும் சொல்லுன்னு பேரு, இன்னொரு ஆட்டுக்கு மறுபடியும் சொல்ல மாட்டேன்னு பேரு
கிரையம் முடிச்சவங்க வேற பேரே கிடையாதா?
வச்சிருக்கேன்ல. ஒரு ஆட்டுக்கு பேர் என்ன?
சரி மறுபடியும் சொல்லு.
இன்னொரு ஆட்டுக்கு பேரு.
மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
இந்த ரெண்டு ஆட்டையும் கூட்டிக்கிட்டு கம்மாய்க்கு தண்ணி குடிக்க போயிருக்கேன் முதலாளி.
சரி மறுபடியும் சொல்லு.
எந்த நாட்டை குட்டியோனே?
மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
ரொம்ப தெளிவான ஆட்டியா? இந்த ரெண்டு ஆட்டையும் தண்ணி குடிக்க போற.
இரியா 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 ரொம்ப தெளிவா இருக்கிற, ரொம்ப தெளிவான ஆளு தெரியல.
ஆமா
இல்ல தெளிவா இல்லை, நான் தண்ணியை போட்டு வந்து நிக்கிறேன்.
இல்லைங்க, பேச இப்படி உற்சாகம் கொடுக்கணுமே காத்த மாட்டுக்கிறது இல்லையில.
ஓ இல்ல இல்ல மறுபடியும் சொல்லு.
எந்த நாட்டை குட்டியோனே? இன்னொரு ஆடு.
மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
ரெண்டு ஆட்டையும் தண்ணி குடிக்க குட்டியோன இடத்துல மறுபடியும் சொல்லுன்ற ஆடு தண்ணி குடிக்கும் போது அநியாயமா செத்த போச்சு.
ஆ சரி ஆ மறுபடியும் சொல்லு.
செத்து போச்சு. செத்த ரெண்டாடு. அதே முத்ராசே ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சு.
ஆ
ரெண்டுல ஒண்ணு மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
சரி ஆ அதான் மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லுன்ற ஆடு தான் செத்து போச்சு. செத்த ரெண்டாடு. அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சுங்க. ரெண்டுல ஒண்ணு மறுபடியும் சொல்லு, இன்னொன்னு மறுபடியும் சொல்ல மாட்டேங்க. அந்த மறுபடியும் சொல்லுன்ற ஆடு தான் செத்து போச்சு தண்ணி குடிக்கும் போது. செத்த ரெண்டாடியா?
அதான் மறுபடியும் சொல்லு.
ஆனா அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சுங்க. ரெண்டுல ஒண்ணு
செத்தாடு மறுபடியும் சொன்னா நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு கிடக்குறீங்களே. செத்தாடு மறுபடியும் சொல்லியா?
அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ ஆடு செத்தது தெரியுதா தெரியலையா?
தெரியுது தெரியுது.
ஆடு செத்துச்சுல செத்தாடு என்ன உங்களை கேட்டேன்.
செத்துச்சு. அதான் மறுபடியும் சொல்லு.
ஆனா அதாங்க சொன்னேன், ஒரு ஊர்ல ரெண்டாடு இருந்துச்சுங்க.
இந்த மைக்
ரெண்டுல ஒண்ணு மறுபடியும் சொல்லுன்னு மறுபடியும் சொல்ல மாட்டேங்க.
இந்த மைக் இந்த மைக் அமர்த்தி போடுங்க.
அந்த மறுபடியும் சொல்லிட்டார்.
செத்தாடு மறுபடியும் சொல்லுங்கிறாடியா.
எதுக்கு நீ போக போற?
நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்ல, செத்தாடு மறுபடியும் சொல்லு.
அப்படியா? அப்ப அந்த கதையை எப்படி சொல்றீங்க?
ஆமா.
மாட்டுக்கிறது இல்ல.
இல்ல,
இப்ப இந்த இடத்துல நான் இதிகாசம் பேசுவேனே, நான் இலக்கியம் பேசுவேனே, நான் பண்பாடு பேசுவேனே, நாகரிகம் பேசுவேன், நல்ல கருத்தை பேசுவேன், சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி எட்டு அத்தனை பேசுவேன்.
நான் இதிகாசம் பேசுவேன், நான் இலக்கியம் பேசுவேன், நான் பண்பாடு பேசுவேன், நான் ரொம்ப நாகரிகம் பேசுவேன், நான் நல்ல கருத்துக்கள் பேசுவேன். எதை தொட்டு வேணாலும் பேசுங்க, பின்னாடி நான் வந்துகிட்டே இருப்பேன்னு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன்.
அந்த மாதிரி பேசக்கூடிய தப்பு ஒன்றும் இல்லைங்க.
எனக்கிட்ட பக்குவம் இருக்குது, நீங்க பக்குவத்தை பத்தி நீங்க பேசாதீங்க.
அப்ப பேசுவீங்க, பேச பேசுவீங்களா?
நான் பேசுவேன்.
மாற்றுக்கிறது இல்லைங்களா?
இல்ல இல்லைன்னு சொல்லுவேன், நடக்கும்னா நடக்காதுன்னு சொல்லுவேன், தெரியும்னு சொல்லுவேன், புரியும்னு சொல்லுவேன்.
அப்ப நான் இருக்குன்னா, நான் நடக்கும்னா, நான் தெரியாதுன்னா, நான் புரியாதுன்னா, நான் தெரியாதுன்னு எப்படி தெரியுண்டுவ?
அதுதானே எதிர்ப்பதான்.
அப்படி சொன்னாரு. எனக்கே தெரியாது, உனக்கு எப்படி தெரியுண்டுவ?
உங்களுக்கு தெரியாதுன்னா எனக்கு தெரியும்ங்கிறத எதிர்ப்பதான்.
முத்துராச கருத்தை மாதிரியா முன் வச்சுக்க.
இங்க பாருங்க,
பேசக்கூடிய பெருமை எல்லாம் தெரிஞ்ச யாரும் கிடையாது.
மேலையின கீழே, உயர்வுனா தாழ்வு, ஏழையின பணக்கார, இப்படி எதிர்ப்பது இருக்குல்ல.
ஆமா ஆமா, அப்படியா?
அந்த மாதிரி நீங்க எதை தொட்டு பேசுங்க, நான் பின்னாடி வந்துகிட்டே இருக்கேன்.
அப்ப எதிர்ப்பதா பேசுவேன்.
பேசுவேன்.
இந்த இடத்துல நான் மேடுனா, நான் இரவுனா, நான் இன்பம்னா, நான் நடக்கும்னா, நான் தெரியாதுனா, நான் இருக்காதுனா, இந்த இடத்துல நான் தொங்காதுன்றான்டா.
பள்ளம்னு சொல்லுவேன், பகல் சொல்லுவேன், துன்பம்னு சொல்லுவேன், நடக்காதுன்னு சொல்லுவேன், தெரியும்னு சொல்லுவேன், இருக்கும்னு சொல்லுவேன், எல்லாமே தொங்கும்னு சொல்லுவேன்.
வாய உடைச்சாடி முத்துராசு, தேவையில்லாத வார்த்தை பேசிக்கிட்டு கூடாது.
கொட்டையை இன்னைக்கு கொத்தோடு அத்து போடலைன்னா பாரியா போடுவேன்.
ஏண்டா நான் தொங்காத எப்படி தொங்குட்டுவேன்?
எனக்கு இன்னைக்கு கோணர் எந்தெல்லாம் ஓ இதை அக்காம விடவே மாட்டேன்.
அப்படியா? இன்னைக்குதான் உனக்கு நேரத்துல தெரியல நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாப்பமியா பாப்பமியா,
பார்த்து பத்திரமா இருக்கிய. ஏதோ பத்து மணி வரைக்கும் நல்ல பேரு ஊருக்குள்ள வாங்கி வச்சிருக்கேன்.
அது எனக்கு நீங்க சொல்லாத, எங்களுக்கு பேர் வாங்க, எங்களுக்கு தெரியும்.
அந்த பேரை காப்பாத்திக்கிட்டு மரியாதை போயிரு வேணாம்.
நீங்க ஓடி போயிருங்க வந்த வழிய.
அப்படிங்களா? அப்ப நான் தொங்காதுன்னா நீங்க தொங்குட்டுவீங்க.
தொங்காதுன்னா தொங்கும்னு சொல்லுவேன், தொங்கும்னா தொங்காதுன்னு சொல்லுவேன்.
நீ என்ன கேட்டாலும் இந்த மேடையில நான் தொங்காதுன்னு சாச்சு விடுவேன்.
எங்க ஊர் மேடையில, கோனேரந்தல் மேடையில நீங்க என்ன சொன்னாலும் தொங்கும்னு நான் நிரூபிச்சுட்டு போயிருவேன்.
என்ன ஆடுவ? நிரூபிச்சு விடுவிய.
எங்க ஆத்தா லட்சுமி ஆத்தா வேற மல்லாந்து படுத்துருச்சேன்னா என்ன
அப்ப நீ சொல்ற கணக்குப்படி பார்த்தோம்னா இந்த சம்பவம் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே?
இருக்கு இருக்கு இருக்கு. ஆமா ஆமா, பேசுவேன், பாடுவேன்.
அப்ப தொங்கானா தொங்குண்டுவ. பேச்சு பேசுறீங்க, பாட்டு பாடுவியா? பாட்டு பாடுவியா கேட்டேன்.
கடவுள் கொடுத்த தொண்டை, கலைவாணி கொடுத்த தொண்டை எனக்கு நல்லா இருக்கு.
அப்படிப்பட்ட பெருமை இருக்கு.
அதனால நான் வருத்தப்பட மாட்டேன்.
அப்ப இந்த இடத்துல நான் எதை கேட்டாலும், அப்ப நான் எதை கேட்டாலும் தொங்கும்னு பாடுவேன்.
பாட்டு பாடுனா பாடுவேன், பேசுனா பேசுவேன். ஆமான்னு சொல்லிட்டேன்.
தொங்கும்னு மாத்துக்கிறது இல்ல.
ஆமா. இல்ல என்ன
இன்னும் ஒரு வாய்ப்பு தர மாத்தி பேசிக்க.
என்ன அதுலயே தொங்கிக்கிட்டே நிக்கிறாங்க. இல்ல என்ன பாடுவேன் பாடுவேன்,
என்ன கேட்டாலும் தொங்கும்னு பாடுவியா? மாற்றுக்கிறதே இல்லையா? இன்னும் ஒரு வாய்ப்பு தர்றேன்னு மாத்திக்கிறியா இல்லையா?
நான் பாடுவேனுங்கிறேன்.
அப்ப எதை கேட்டாலும் தொங்கும்னு பாடுவேன்.
ஏன் உங்களுக்கு நான் அசந்தா நினைச்சல?
சரி பாடுறா.
இல்ல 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 உங்க வீட்டு கிள்ளிக்கிரி நினைச்சல?
இன்னைக்கு நீ என்ன பாட்டு பாடுறேன்னு பாத்து போறேன். பாடுவோமா
ஒண்ணுமே தெரியாது, அவன் மைக்க பிடிச்சுக்கிட்டு வந்து அவன்கிட்ட போஸ் இந்த வதல இந்த வதல பாடுங்கன்னு பாடுங்கன்னு சொல்லி பாடு.
இல்ல பாடுவோமான்னு கேட்டேன். பாடுறாம இன்னைக்கு நீ பாடு, தொங்கும்னு மட்டும் நீ பாடி கொடு. இன்னைக்கு நீ எப்படி போட்டாலும் பார்த்து விடு.
பாடுங்க, பாடியா பாடியா.
பாடுறாமா? தென்னை மரத்தில தேங்காதான் தொங்குதான்.
சரியான பாட்டியா, கை விடுங்க. சரியான பாட்டு, கை விடு, குடியா கை விடுங்க.
பாட்ட பாடுறா, பாட்ட பாடுற முடிக்க எப்படி நிக்கிற பாடுறா. பாட துப்புள்ள ஒரு பாட்டு வசனம் ஒத்த வரி, ஒரு வரி தான் பாடி இருக்கேன். அந்த வரைக்கும் பதில் சொல்ல துப்புள்ள இல்ல பாடி போடுவேன். ரெண்டா தாத்து விட்டு சொல்ற வெக்கம் இல்லாம எதுக்கு நீ வர்ற, ஏன்டா நீ வர்ற, படிச்சா வர சொல்லு. வெக்கம் இல்லாம போட்டி வர வெக்கம்.
இரியா.
ஏய், குறுக்க பேச தேவையில்லாம போய் பாடு.
ஐயோ ஐயோ, சீனை கிழிச்சு விடாதே.
பாட துப்பு இல்ல. இதுல இருந்து போட்டிக்கு வர்றாங்க. போட்டிக்கு என்ன நீ ஓடி வர்ற?
இரியா இரியா, ஏன் பாரு, எது இரியா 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 எது இரியா, இங்க திரும்பியா, இங்க பாரு.
போட்டி வர்ற மூஞ்சி மொகரையன். ஏ போயாடி போட்டி வர்ற போட்டியா தொங்கு பாடு வர்றாங்க பாடு வர்றோம்ல பேசுற வச்சு கேவல கேவலப்பட்ட போட்டிக்கு வர்றாங்க போட்டி.
என்னைய இந்த மா போ, எது பிரஷர் இருக்காயா? ஏன் இப்படி கொந்தளிக்கிறீங்க? ஏன் இப்படி கொந்தளிக்க? எது எது மிளகா கிளையா கடிச்சிட்டு வந்தீங்களா?
ஏய் உன் பஞ்சாயத்தே தேவையில்லை. ஒத்த வரி தொங்குதான் பாரு, பாட துப்பு இல்லாம நின்றுகிட்டு இல்ல பாட மாட்டே இல்ல என்ன மாதிரி ரெண்டா கிழிச்சு விட பாடுப்பா பாரு.
இது என்ன? நான் கேட்கிறேன்.
வெக்கப்பட அப்படி பாடுற போட்டிக்கு வர்ற பாடுற தம்பி பாட்டா நோட்டான்னு சொல்லக்கூடாது.
இரியா, இது இது பாட்டா? இது பாட்டான்னு கேட்டேன்.
பாடுனா பாடு, இல்லையா வாயை குத்திக்கிட்டு பேசாம இரு. அடுத்த வர சொல்லு போ.
ஆனா இங்க போகாதய்யா, இங்க போகாத, இங்க இல்லையா?
என்ன அப்புறம் என்ன நீ இருக்கிற?
இங்க போயிட்டேன்னா ஊர்ல என்ன சொல்லுவாங்க?
இங்க
ஏ பாடாமத்தே உள்ள போயிட்டான் அந்த ஆளு அப்படின்னு சொல்லுவாங்க.
நீ என்ன எனக்கு சொல்ற?
சரி என்ன பேசுறாலும் இங்கே.
நான் கேட்கிறேன். நான் போற வழியை தடுக்க நீ யாரியா? உன்னை யாரியா தடுக்க சொன்னா?
சரி சரி, போகாது.
ஓ வழியை நான் தடுக்கிறா, நீ போற வழியை கெடுக்கிறா, அப்புறம் ஏன் வழியை தடுக்கிற?
சரியா சரியா. இல்லையா எங்க ஊர் ஆளுங்க ஊரா சொல்லுவாங்க, இந்த கோமாளி பையன் அந்த ஆளை விரட்டி விட்டது அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அதனால இங்க இங்கே நின்று பேசுங்க, எது பேசினாலும் இங்க பேசுங்க, உள்ள மட்டும் போயிட தயவு செஞ்சு.
ஆமா இப்ப மட்டும் பாண்டாப்புல போடி போற பக்கம் முடிக்கலாம். பாடுற முகரை தேவன் நீ எதுக்கு வர?
என்ன கோபம் புடிச்ச வருது என்னன்னு கேட்கிறேன்.
யார் நீ முத சொல்லு முத.
இரியா இங்க பாருங்க, எங்க அப்பே எப்படி அப்படி எப்படி வளர்த்திருக்கேன் அப்படி எனக்கு தான் தெரியும்.
ஏ படிய முத என்ன அப்படியா?
சரிங்களா? என் பேர் என்ன தெரியுமா?
என்ன அது?
வீரத்தேவன். ஏழு பேர் பிறந்த அண்ணன் தம்பி வீரத்தேவன்.
சரி,
ஏன் பேர் வச்ச தெரியுமா?
எதுக்கு?
அடே வீரத்தேவா, முன்ன வச்ச காலு முன்னவே, பின்ன வச்ச காலு பின்னவே, முன்ன வச்ச காலை எப்பவுமே பின்ன எடுத்துறாதன்னு சொல்லி வச்சிருக்காரு.
ம் அப்படியா? அதுக்குதானா
எப்படியாப்பட்ட ஆளு வந்தாலும் பேசி சமாளிச்சுறாரு. எங்க அப்பையும் காவலுக்கு அனுப்பியிருக்காரு.
பேசி சமாளிச்சு என்னத்தை கிழிச்சப்ப ஒண்ணும் பண்ணலையே.
யாரு நீ பாடி? எப்ப பாடியா? இன்னைக்கு ஒண்ணு அப்படியே பிளா கொட்டை புதுக்கண இதை புதுக்காம விட மாட்டேன்.
பாடு இப்ப மட்டும் பண்ணப்ப படிச்சு விடுவேன். பாடுற பாப்பா.
பாடியா?
தென்னை மரத்துல தேங்காய் தான் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது. நீ பாடியா? நீ பாடி என்னைக்கு உன்னை புதுக்காம விட மாட்டேன் இன்னைக்கு.
என்னடா என்ன ரெண்டு தடவை பாடுற?
நானும் போனா போட்டும் இருக்கிறேன். பாடியா? ஒண்ணு வேணா ரெண்டு தடவை பாடி, ரெண்டு தடவை வேணா அஞ்சு தடவை பாடி, அஞ்சு தடவை வேணா பத்து தடவை கூட பாடுவே.
அப்படியா?
நீ பாடியா?
பாடு. இன்னைக்கு என்ன வரைக்கும் பாடு பாப்போம்.
சும்மா
தென்னை மரத்துல தேங்காய் தான் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது
மாங்காய் மரத்துல மாங்காய் தான் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது. பாடியா? பாடு.
வேப்ப மரத்துல வேப்பங்கா தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது
மஞ்சனத்தி மரத்துல மஞ்சனத்தி தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது
முருங்கக்காய் மரத்துல முருங்கக்காய் தொங்குதா?
தொங்குது தொங்குது. மூத்தர வேற வந்துருச்சு. தொங்குது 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 தொங்குது
முந்திரி மரத்துல முந்திரியில தொங்குதா?
தொங்குது தொங்குது. கோயில் இருக்கவும் ஒண்ணு கூட போக முடியலையா? தொங்குது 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 தொங்குது
புளிய மரத்துல புளியங்கா தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது
நாத்த மரத்துல நாத்தங்கா தொங்குதா?
தொங்குது தொங்குது. பொண்டாட்டிய நன்றி அதுல கடிக்கிறதுக்கு. தொங்குது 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 தொங்குது
எலுமிச்ச மரத்துல எலுமிச்சங்கா தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது
பப்பாளி மரத்துல பப்பாளி தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது.
மிளகா செடிகள மிளகா தொங்குதா?
ஐயோ தொங்குது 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 தொங்குது.
தக்காளி செடிகள தக்காளி தொங்குதா?
அட விட்டு தொலையா. தொங்குது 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 தொங்குது
வெண்டைக்காய் செடிகள வெண்டைக்காய் தொங்குதா?
தொங்குது தொங்குது. தொண்டையெல்லாம் கட்டுது. தொங்குது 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 தொங்கு.
உன் நடுவிட்டே வெண்டைக்காய் தொங்குது, வெண்டைக்காய் என்னடா பாட்டு பாடுற? வெக்கம் இல்லாம. ஏண்டா வெண்டைக்காய் எப்படிடா தொங்கு? என்னடா பாட்டு இது? வெண்டைக்காய் நீ பாத்திருக்கே பார்த்த இல்லையாடா? என்னடா பாட்டு பாடுற? இல்ல ஒவ்வொரு பக்கம் மட்டும் அதிசயமா வெண்டைக்காய் தொங்கிக்கிட்டு இருக்கா, எப்படிடா அப்படின்னா?
ஆமாவா, வெண்டைக்காய் இப்படில நிக்கி.
என்னடா இது? குடும்படா அதெல்லாம்.
சாமி நல்லா இருப்பியா? நான் எது திங்கிற சொத்துல மண்ணள்ளி போட்டேனா?
ஏண்டா உன்னைய விட ஒரு ஐநூறு ரூபாய் கூட வாங்குறேன், அதை ஒத்துக்கிறேன் இல்லைன்னு சொல்லல.
இல்லை நான் கேட்கிறேன்,
அதுக்கு நீ வெண்டைக்காய் தொங்குதுன்னு பாட்டை பாடுவியாடா?
இல்லை நான் தெரியாம கேட்கிறேன்.
எப்படிடா அப்படிலாம்?
பத்து மணிலேருந்து வேஷம் போட்டு பொம்பளை வேஷமெல்லாம் போட்டு இந்த சண்டாளங்க இந்த கருவாங்க எங்கிட்டு போனாங்கன்னு தெரியல. நான் என்ன அவங்கள மயக்கிறதுக்கு நான் பட்ட வாடு நெஞ்சு குஞ்செல்லாம் மச்ச வச்ச வந்து நான் பட்ட வாடு.
உண்மையா நான் இது வரைக்கும் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. வாழ்க்கைய போச்சுடா. இருபத்தி மூணு வருஷத்துல வெண்டைக்காய் தொங்குது பாடின ஒரே ஆளு நீ ஒருத்தன் தான்டா.
நான் காலையில வேஷம் அடிச்சுட்டு இப்படி வீதி வழியே நடந்து போறேன்னா தாய்மார் ஊரா சொல்லுவாங்க.
எம்புட்ட புராணம், எவ்வளவு இதிகாசம், எத்தனை பேர், எவ்வளவு பெரிய மேதையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன். அப்படி ஆளுகளுக்கு மத்தியில யாரும் பாடாத ஒரு பாட்டை வெண்டைக்காய் தொங்குதுன்னு பாடிக்க எப்படி அப்படிலாம் பாடுற? எப்படிடா? சத்தியமா சொல்லுடா, உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இனிமே வெண்டைக்காய் தொங்கல. இந்த மாதிரி பாட்டை பாடினதுக்கு ஊர் சனமே போட போனா நீ ஒருத்தன் மட்டுமே தொங்கு, யாரும் உன்னை கேட்க போறது கேவலம்.
தூக்குலையா என்ன ஏயா?
எப்படிடா?
இல்ல நான் என்ன நான் உங்களுக்கு ஏதாவது துரோகம் பண்ணனா?
எனக்கு முடிவு கட்டி தெரிஞ்சு வச்சுடா. அடுத்த வருஷம் எல்லா நடிகரையும் மாத்தினாலும் உன்னைய மட்டும் மாத்த மாட்டாரா? உன்னைய மட்டும் மாத்த மாட்டாரு, எல்லாத்தையும் மாத்தி போடுவாங்க. பப்புனை தவிர மாத்தவே மாட்டேன். எனக்கு நல்லா தெரிஞ்சு வச்சு. நீ அப்படி ஒரு தொங்குற கோமாளின்னு காட்டிவிட்டு இல்ல, நீ பெரிய ஆள்ரா, பெரிய ஆள். முத்துராசு ஒண்ணு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே.
இல்ல இல்ல இன்னி கேட்கறதுக்கு என்ன இருக்குது?
இம்புட்டு இல்ல வெண்டைக்காய் தொங்குதுன்னு பாட்ட பாடுறியே.
அதான் கேட்டாச்சா.
ஆமா, நீ எல்லாம் சோத்துக்கு என்ன பண்ற?
வாயை கெட்ட வார்த்தையா வந்துடும் அப்புறம் சொல்லிவிட்டே. அப்புறம் ரொம்ப அடக்கமா இருக்கிறேன், கோவம் கொந்தளிக்குது எனக்கு.
இனி உன்ட்ட நான் எதையுமே பேச விருப்பப்படல. சத்தியம்.
காலையில தாய்மாரு ஊர வீதி வழியே நடந்து போகும்போது என்ன சொல்லுவாங்க?
என்ன பண்றாங்க?
இந்த போறேன் மாதிரி இவன் தானே ராத்திரி பூரா தொங்குது தொங்குதுன்னு அப்படி சொல்ல மாட்டாங்களா? இல்ல ஒருவேளை அடுத்த வருஷம் நாடகத்துக்கு வராம வேற ஊருக்கு போயிட்டான்னு என்ன சொல்லுவா?
ரெண்டு
போன வருஷம் தொங்குதுன்னு மாட்டேன், இந்த வருஷம் இல்லையே, அவன் முகரில் இவன் வேற மாதிரி.
என்னடா ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி ஒரு நாடகத்தை வச்சு கூட்டத்தை கூட்டி உட்கார வச்சு பாக்குறதுக்குள்ள வெண்டைக்காய் தொங்குது நீ பாடுறீங்கன்னா நீ பெரிய ஆள்றா.
ஒரு மயிர் வேண்டாம் என்கிட்ட இல்லையா?
நல்லா இருந்திருப்போம். என் தேவையில்ல. உன் பேர் என்ன?
என் பேரு இது சாமி.
பேரு இதா? இது நான் கொண்டு வந்து பேர் வைக்கிறேன். இதுல கொண்டு போய் ஏன் இதை கொண்டாந்து இதுக்குள்ள போய் இதுன்னு பேர் வச்சிருக்கேன்?
ஐயா ஐயா ஐயா,
இப்படி ஒரு இதை இது பண்ணாம இருந்திருந்தா இது வந்திருக்காது. ஏன் இதை மட்டும் கொண்டாந்து இதுன்னு பேர் வச்சிருக்கியா? எத்தனையோ பேர் இருக்கும்போது இதுக்கு மட்டும் ஏன் இது அப்படி உனக்கு இதை பேர்
ஏன் என் மாத்தா இப்படி பேசிக்கிட்டே பார்த்தாங்களா? இரியா, அந்த வெண்டைக்காயை நுழைச்சு விட்டதுல குழம்பி போய் நிக்கிறியா?
என்ன வச்சுக்கிட்டீங்க?
காலையில ஊருக்குள்ள என்னை தப்பா பேசுவாங்க.
நீ தானே பேரை கட்ட இது என்ன?
அது பேரு ஞாபகத்துக்கு கொண்டியா? பேரு பேரு வந்து வீரத்தேவன்.
உன் பேர் என்ன? அப்ப இது நீ
இதுங்கிறது வெண்டைக்காயில குழப்பி விட்டதுல நிக்கிறையா?
அப்ப பேர் வந்து இது இல்ல, பேர் வீரத்தவன்.
பேர் இது இல்ல, வீரத்தேவன். பேர் வீரத்தேவன், இது இல்ல பேர் தான் வீரத்தேவன்.
ஆனா இது இல்ல. அப்ப பேர் என்னது? அப்ப இது நீ
இதுங்கிறது இந்த வெண்டைக்காயில குழம்பி போய் நிக்கிறேன்.
அப்ப பேர் வீரத்தவன், ஆனா இது இல்ல.
பேர் வீரத்தேவன். நல்லா இருப்ப, உன் குஞ்சுக்கு நாலு முத்தம் கூட கொடுக்கலையா? நல்லா இருப்ப, விட்டுறியா? பிரச்சனை எப்படியா?
என் பேரு வீரத்தேவன்.
சரி விட்டுட்டு போ.
ஆ சரி, என் பேரு தான் வீரத்தேவன்.
பாத்திர மகிழ்ச்சி பெருமை இருக்கட்டும். உன் பேர் என்னது? உன் பேர் என்னது?
வீரத்தேவன்.
ஆளு பார்க்க உயரமா இருப்பாப்ல, சின்ன சாமின்னு பேர் வச்சிருப்பாங்க.
ஆ சரி, பேரு வீரத்தேவன்.
அவங்க பேர் என்ன சொன்னீங்க? ஆளு பார்க்க சின்ன ஆளா இருப்பாரு, பெரிய சாமி பேர் வச்சிருப்பாங்க.
ஆ ஆமா ஆமா, வீரத்தேவன்.
உங்க பேர் ஏதோ முடியாம கிடப்பாப்ல, ஆரோக்கிய சாமி.
சரி, ஆமா ஆமா, வீரத்தேவன்.
உங்க பேர் ஏதோ எச்சி கையால காக்கா வெட்ட மாட்டாப்ல, கர்ணப்பிரபுன்னு ஒரு பேரு.
ஆ சரி, வீரத்தேவன்.
உங்க பேர் ஏதோ பிச்சைக்காரன் அஞ்சு ரூபா போட மாட்டாப்ல.
உன் பிரச்சனை என்னையா? நான் கேட்கிறேன், பிரச்சனை என்னையா?
கேக்குறீங்க. அவங்க அவங்க மத்தியில பேர் வச்சிருக்கீங்களா?
என் பே பேர் வீரத்தேவன் தானே? ஆமா.
அப்பா பேரு?
நம்பி.
அப்பா பேரு?
நம்பி.
ஆடா சண்டாள பாவி, ஒத்த வார்த்தை அதை சொல்லியிருக்காங்களா? எத்தனை பெரிய மனுஷன் அந்த மனுஷன். இந்த உலகத்துல நம்பின்னு ஒரு வார்த்தை நீ பேசினா ஏதாவது பேசியிருப்பனா? இந்தடா என் கட்ட சேர்த்து வச்சுக்கலாம், நல்ல வழியேறா அப்படின்னு என்னோட பொண்ணையும் பொருளையும் செல்வாக்கி கொடுத்துட்டு போயிருப்பனா? எப்படிப்பட்ட மனுஷன் அந்த ஆளு? அப்பா நம்பி தொண்ணூத்தாறு வயசுல இந்த உலகத்துல உழைப்புக்கு எடுத்துக்காட்ட வாழக்கூடிய ஒரே ஆளு ஓ அப்பா நம்பிடா. இன்ன வரைக்கும் அந்த மனுஷன் கம்பி கட்டி குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்க மனுஷன் நம்பி கம்பி கட்ட நம்பிக்கை பிறந்துட்டு வெக்கப்படாம நீ பேசிக்கிட்டு தெரிய பேசுற மனுஷன் பேச பேசலாமா? என்ன பேசலாமா? எங்க அப்பா நம்பின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன்னை பேசியிருப்பனா? ஏ பேசியிருப்பனா? நான் செஞ்ச தப்பு நீ நினைச்சினா, நீ செஞ்ச தப்பு நினைச்சினா முத்துராசு நரகலை தின்னு வாயில கீழே துப்புடா துப்பு. பேசுற பேச்சு
இல்ல நான் கேட்கிறேன், நான் தெரியாம கேட்கிறேன்.
என்னையா?
எங்க அப்பனுக்கும் உங்களுக்கு என்னையா சம்பந்தம்? இல்ல நான் தெரியாம, எங்க அப்பன் யாருன்னு தெரியுமாய்யா? எங்க அப்பன் இரியா, எங்க அப்பன் போய் கம்பி கட்டுறாரா?
என்னடா உங்க அப்பா என்ன தெரியாத நான் பேசிக்கிட்டு நினைக்கிறேன்? என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? பரமக்குடியில இருந்து பார்த்திபன் இருந்து கல்மேடு கருப்பாயினுடைய சத்திரக்குடி ராமேஸ்வரம் பாம்பன் வரைக்கும் ஓப்பன் மருந்த பிரபலமா எழுதி விட்டுருக்கேன். இது நம்பி கட்டுற கம்பிங்க, இது நம்பி கட்டுற கம்பிங்க போட்டிருக்கானே, அம்பிட்டு பொய்யா பொய்யா?
கடவுளே நாசமா போக. அது நம்பி கட்டுற கம்பின்னு விளம்பரத்துக்கு செவத்துல எழுதிருக்காங்க. அதுவா? அது நம்பி கட்டுற கம்பினா கம்பி விளம்பரத்துக்கு அடிச்சு வச்சிருக்காங்க, எழுதி வச்சிருக்காங்க.
அப்ப நம்பின்றது
நம்பினுங்கிறது வேடுவருக்குள்ள நம்பியா?
அப்ப இந்த நம்பி இல்லையா?
இந்த நம்பி இல்ல, அது கட்டடம் கட்டுற கம்பி. ஐயோ ஐயோ,
அப்ப நான் தான் அப்படி படிச்சுட்டேனா?
நீங்க ஏதோ தப்பா படிச்சுக்கிட்டு இருக்கிறியா?
சரி விடியா கூப்பிடாத. அம்மா பேரு?
ஆமா, எங்க எங்க அப்பன் க கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு, எங்க ஆத்தா சித்தாள் வேலை பார்க்குறியா? ஐயா நீ வேற.
அம்மா பேரு உள்ள இருக்குது.
எங்க ஆத்தா நங்கை மோகினி. ஏ இரண்டு பெண்கள், ஒண்ணு என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்னு ஆளு சப் வள்ளி.
பெண்ணுடைய பேரு? இன்னொரு பிள்ளை தங்கச்சி பேரு? தங்கச்சி வள்ளியா வந்திருக்கா?
இந்த இப்ப வந்துடும், வந்துடும்.
பேர் என்னது?
பேர் வள்ளி, இப்ப வந்துடும்.
தங்கச்சி வள்ளியா வந்திருக்கா?
ஆ பேர் வள்ளிடாயா, வள்ளியா வள்ளியான்னா இப்ப வந்துருமியா?
பேர் என்னது? அதான் கிடக்குதுங்க.
ஆ தங்கச்சி வள்ளி.
தங்கச்சி வள்ளி தானே? இன்னொரு பிள்ளை இருக்குது, யாரு யாரு?
என் ஆளு சப்பட்டை சப்பட்டை.
அது பேர் என்னது? நான் கேட்கிறேன், சப்பட்டெல்லாம் இருந்து போட்டோம், நல்ல பேரத்தானே இருக்க, பாட்டு பாடுற இல்ல.
ஆ ஆ சரி. ஆ
நாடக உலகத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு கோமாளி பாட்டு பாடுறா அதிசயமே. ஆக சிறந்த கோமாளிகள் பல பேர் பாடுறாங்க வைக்கிறா, தனிப்பட்ட விஷயம். ஆனா நீங்க பாடுறீன்றது எனக்கு கொஞ்சம் புதுமையா தான் இருக்கு. நல்லா பாடுறீங்க, நியாயமா இருக்கு. ஆனா என்னைக்கு செஞ்ச நன்றியை மறந்துட்டு இனிமே தெரியாது.
நீங்க ஐயோ, நீங்க உயர்த்துற பார்த்தா எங்கேயோ போறீங்கன்னு எனக்கு தெரியுது. போதும் விட்டுருங்க, நல்லா இருப்பியா?
அதுக்கு சொல்லு முத்துராசு, பாட்டு பாடுன உடனே யாராவது பாட முடியுமா?
ஆ முடியாது.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அடி என்னடி ராக்கம்மா
பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
பார்த்தா பசுமாரா அடுத்து.
நெடுமரம்
படுத்து விட்டா.
பாடி.
அடே அப்பா முத்துராசு, சத்தியமா சொல்றேன்டா, என் நாடகம் முழுக்க இனிமே நீ மட்டும்தான்டா.
ஓ சரி சரி. போலும் போல நான் ஒத்த நா ஒத்த நாடகம் பேசுறது இல்லை.
சித்திரை முப்பத்தஞ்சு குறிச்சு வச்சுக்கடா, வேற எங்கேயும் போயிடாத. அப்ப இனிமே பாட்டு பாடினா பாடுவேன், பேசுனா பேசுவேன்.
பாடுவேன், பேசுவேன்,
எங்க பாடுறா பாப்பா, தெம்மாங்கல பாடுவோமா கர்நாடிக் இசையா?
எதுல வேணாலும் பாடியா. ஆ ஆ
அப்படித்தானா? சரி விடுங்க, எத்தா பாடுவா இல்ல புதிய பாடுவா?
எப்படியாவது பாடி தொலையா.
எத்து புதிய பாடுவா?
ஆ சரி சரி சரி.
கேளுங்களே, நல்லா இருக்கணும் பாடுறீங்களா? சேர்ந்து பாடுவீங்களா?
ஆ
பாடுறா முத்துராசு, இன்னைக்கு தரப்போற வாழ்த்து உன்னைய தொண்ணூத்தாறு வருஷம் கழிச்சு பேச போகுது. அப்படி ஒரு வாழ்த்து பாடலாமா?
பாடியா.
பனைமரத்து மேல இருக்கு நொங்கு.
ஐயா நொங்கு.
அப்புறம் என்ன?
என் தங்க குட்டியா, அடே அப்பா, டேய் அது எப்படி முத்துராசு? முத்துராசு சத்தியமா சொல்றா, உனக்கு பத்து கோடியை கொடுத்தா கூட ஈடாகாதுடா.
ஓ சரி சரி சரி
உன் மூஞ்சி இருக்க தோரணைக்கு. அடே அப்பா, முத்துராசுனா முத்துராசு தாயா.
சரி.
டேய் லட்சுமணா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு உன் காசு என் காசு எல்லாத்தையும் சேர்த்து கொடுப்போம்டா. நல்ல மனுஷன் முத்துராசு. முத்துராசு அந்த ஒரு இடம் வைக்கிற பாத்தியா?
ம்
ஆமா, அது எப்படிடா? பனைமரத்து மேல இருக்கு நொங்கு.
ஐயா நொங்கு.
தைரியமான ஆள்டா. டேய் நாடக உலகத்துல முத முத நான் மேடையில சிரிச்சது இன்னைக்கு தான்டா. ரொம்ப நல்லா பண்ற முத்துராசு.
சரி.
எங்க பாடுவே, பனைமரத்து மேல இருக்கு நொங்கு, நீ காசை கொடுத்து வாங்கிக்க என் பங்கு, செத்துட்டாக்கா ஊது வாங்க சங்கு.
ஐயா நொங்கு என் பங்கு
நான் வந்துட்டடா.
செத்துட்டாங்க ஊது வாங்க தங்கு.
என் மேல அன்பு இருந்தா முத்துராசு நீ தூக்கு போட்டு தொங்கு.
ஏன் ஆடுறவனுக்காரன் தொங்க சொல்றியா? கிடகம் மேல அவனை மட்டும் என்ன விதைக்க விட்டுருச்சு. பாப்பா அம்மா புண்ணியவதி வா, என்னைய போட்டு மூத்தராட்டாங்க தெரிச்சிருச்சு வா.